விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அடுத்த பத்து நாட்களுக்கு மக்காசோளத்தோடைய விலை நிலவரம் எப்படி இருக்கும், எந்த மாதிரி போக போகுது அப்படின்னு சொல்லி கமெண்டில் விவசாயி ஒருத்தர் கேட்டிருந்தார். அவருக்கு பதில் சொல்லும் விதமாக தான் இந்த ஒரு வீடியோ. அது மட்டும் இல்லாமல் ஒரு வார்னிங் வீடியோ அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா மக்காசோளத்தோட விலை வந்து பார்த்திங்கன்னா எதிர்பார்க்காத அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா குறையிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம், அதுவும் அடுத்த ஒரு வாரங்களில். ஓகேவா? ஓகே, இப்போ என்ன ரேட்டில் இருக்குது, இன்றைக்கி என்ன ரேட்டில் போணுச்சு? ஏன்னா காலைல வந்து நம்ம சொன்னது ஒரு ரேட், ஆனால் பர்ச்சேஸ் ஆனது ஒரு ரேட்டில் போயிட்டு இருந்திருக்கு. அது வந்து நம்ம சொன்ன ரேட்டில் தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. பட் அந்த எண்ட் ஆஃப் the டே வந்து பார்த்திங்கன்னா வேற ஒரு ரேட்டில் போய் நின்றுச்சு, எதிர்பார்க்காத ஒரு ரேட்டில் போய் நின்றுச்சு. ஸோ இதை டிபெண்ட் பண்ணியும் நாளைக்கு என்ன ரேட்ஸில் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இன்னும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான், ஏன்னா இந்த ஒரு வாரத்துக்கான ரேட் வந்து பார்த்திங்கன்னா நிறைய விவசாயிகள்கிட்ட போய் சேர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஓகே, முன்னாடி இன்றைக்கி ரேட் என்னென்ன இருந்துச்சு அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம். ஓகேங்களா? ஸோ இன்னைய ரேட்டை பொறுத்த வரைக்கும் இப்போ கோயமுத்தூர் பகுதியை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இரநூறுவாயிலிருந்து ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது, ரெண்டாயிரத்தி இரநூத்தி எண்பது வரைக்கும் போனது. அதே நாமக்கல்லை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பதுலேருந்து ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது வரைக்குமே கூட போயிருக்கு. விழுப்புரம் பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்துலேருந்து ரெண்டாயிரத்தி இரநூத்தி எண்பது வரைக்கும் போயிருக்கு. சின்ன சேலம் பகுதிகளில் வந்து பார்த்திங்கன்னா பக்காவாக உடஞ்சி போச்சு. கல்லணம் சொன்ன ரேட்டை விட பயங்கரமாக உடஞ்சி போச்சு. ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பதுலேருந்து ரெண்டாயிரத்தி இரநூத்தி முப்பது ரூபா வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி சின்ன சேலம் பகுதிகளில் போயிட்டு இருந்திருக்கு. அதேமாதிரி ஆத்தூர் பகுதிகளை பொறுத்த வரைக்கும் செம்ம அடி அப்படின்னே சொல்லி சொல்லலாம். ஏன்னா ரெண்டாயிரத்தி இரநூத்தி இருபது ரூபாயிலேருந்து ரெண்டாயிரத்தி இரநூத்தி எண்பது ரூபா வரைக்கும் போணுச்சு. கெங்கோலி பகுதிகளை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இரநூத்தி இருபதுலேருந்து ரெண்டாயிரத்தி இரநூத்தி எண்பது வரைக்கும் போணுச்சு. விழுப்புரம் மணல்புரம் மார்க்கெட்டில் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பதுலேருந்து ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரேஷியோவில் இன்றைக்கி போயிட்டுருக்கு. ஓகேங்களா? ஸோ நல்லா ஒரு மார்க்கெட்டை வாட்ச் பண்ணக்கூடியவங்களுக்கு ஒன்று தெரியும். ஸோ மார்க்கெட் மக்காசோளத்துடைய மார்க்கெட் வந்து பார்த்திங்கன்னா குறையுது. ஓகேங்களா? இன்றைக்கே நிறையா பகுதிகள் வந்து பார்த்திங்கன்னா அதில் நிறையா பேர் வந்து பார்த்திங்கன்னா சொல்ல முடியல. ஸோ அந்த பகுதிகள் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இரநூறுவா அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரீச் ஆகிடுச்சு. உதாரணத்துக்கு சொல்லணும், நம்ம தலைவாசல் ஆத்தூர் பகுதியிலேயே நிறைய இடங்கள் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தை வந்து பார்த்திங்கன்னா ரீச் ஆயிடுச்சு, ரெண்டாயிரத்தி இரநூறு வந்து பார்த்திங்கன்னா ரீச் ஆகிடுச்சு. ஸோ அடுத்த ஒரு வாரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா விலை ஏற்றம் இருக்குமா அப்படின்னா எயிட்டி பர்சன்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா விலை ஏற்றத்துக்கு வாய்ப்பே கிடையாது. ஸோ இந்த சீசனுக்கு அதிகபட்ச ரேட் அப்படின்னாவே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா தான். நான் நிறையா வீடியோஸ் போட்டிருக்கேன் ஆல்ரெடி. வந்து இந்த இந்த சீசனுக்கு வந்து பார்த்திங்கன்னா மூணு வீடியோ போட்டிருக்கேன். மூணு வீடியோலையுமே நான் சொன்னது என்னென்னா, இந்த சீசனுக்கு அதிகபட்ச ரேட் அப்படின்னா ரெண்டாயிரத்தி முந்நூறுலேருந்து ரெண்டாயிரத்தி முந்நூற்றம்பது தான். அதை தாண்டறதுக்கு வாய்ப்பே கிடையாது. லோயஸ்ட் ரேட் அப்படின்னா ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பது, ரெண்டாயிரத்தி நூறு. இதுக்கு கீழே இறங்குறதுக்கான வாய்ப்புகளே இல்லை அப்படிங்கிறத நான் வந்து பார்த்திங்கன்னா தெளிவாக சொல்லிடுறேன். ஒரு நிமிஷம் ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஓகே, ஃபோன் பேசியாச்சு. என்னென்னா ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பது, ரெண்டாயிரத்தி நூறும் வந்து பார்த்திங்கன்னா ரீச் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். ஏன்னா இப்போ சீசன்ஸ் வந்து அப்படி போயிட்டுருக்கு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபங்க்ஷனுக்காக பெரம்பலூர் வரைக்கும் போயிருந்தேன். ஸோ போகிற வழியில் பார்த்துருந்தேன், அந்த ஒரு குறிப்பிட்ட பகுதிகள் வரைக்கும் ஒன்றும் சோளம் இல்லை. அதாவது நெக்ஸ்ட் ஸ்டேஜுக்கான மக்காசோளங்களே ஒன்றுமே இல்லை. பட் இப்போ மக்காசோளம் பயிரிட்டு இருக்க பகுதிகள் அப்படின்னா நம்ம தலைவாசல், சின்ன சேலம், இந்தாண்ட வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆத்தூருக்கு இந்த பகுதி ஒரு குறிப்பிட்ட பகுதிகள் மட்டும் தான் நம்மளால் சொல்ல முடியுது மக்காசோளம் பயிரிட்டு இருக்காங்க அதிக லெவலில் அப்படின்னு. இதுவே கம்மி போன சீசனோட இந்த சீசன் இன்னும் கம்மியாக பண்ணியிருக்காங்க. ஓகேவா? ஸோ அடுத்த சீசனுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா விலைகள் அதிகமாக ஏறுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ரெண்டாயிரத்தி ஆறுநூறு, ஏழ்நூறு, எட்நூறு வரைக்கும் கூட போகிறதுக்கான வாய்ப்புகள் அடுத்த சீசனுக்கு இருக்குது. இந்த சீசன் ரெண்டாயிரத்தி முந்நூறு, ரெண்டாயிரத்தி நானூறு அதுக்குள்ளே முடிஞ்சு போயிடும். எனக்கு தெரிஞ்சு ரெண்டாயிரத்தி முந்நூறை தாண்டுமா அப்படிங்கிறதே டவுட்டு தான் இந்த சீசன். ஸோ நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, எகைன் இந்த ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பதோ எண்பதோ வந்துச்சு அப்படின்னா வச்சுருக்கவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா மக்காசோளத்தை போட்டுருங்க. தயவு செஞ்சு ஸ்டாக் வச்சிருந்து நஷ்டப்படாதீங்க. ஏன்னா இப்போ நான் ஒரு சில பகுதிகளில் இடங்களை செக் பண்ண போகிறப்ப மக்காசோளம் செக் பண்ண போகிறப்ப என்ன பண்ணுறேன்னா, செக் பண்ணி பார்க்குறதுல அவங்க ஸ்டாக் வச்சதில் நிறையா ப்ராப்ளம் பண்ணியிருக்காங்க. அப்போ ஈரத்தோடையே ஒடிச்சு போட்டு வச்சுருக்காங்க, இல்லை நான் நல்லா காஞ்சிக்கிச்சுன்னு நம்பி முடிச்சு போட்டு வச்சுருக்காங்க. என்னென்னா அது எல்லாத்துலேயும் கருப்பு கருப்பாக இருக்குது, சோளம் எல்லாம் கருப்பு கருப்பாக இருக்குது, புழு வந்து போயிருக்கு, வண்டு வந்து போயிருக்கு. ஸோ எப்படி ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுன்னு தெரியாதையும் வந்து பார்த்திங்கன்னா இந்த வேலைகளை பார்த்துருக்காங்க. இல்லை படுதா போட்டு மூடி அப்படியே சோளம் போட்டு எல்லாம் ஒடிச்சு போட்டு கீழே மிளகாத்தூள் போட்டு அப்படியே படுதா போட்டு அப்படியே பொத்தி வச்சிட்றாங்க. அது எல்லாம் ஃபுல்லாக அப்படியே அவிஞ்சு போன மாரி ஆகிடுது, ஸ்மெல்லே வருது, அதை எடுக்கவே மாட்டேங்கிறாங்க. அது வந்து ரேட்டெல்லாம் கம்மி பண்ணி அது இதுன்னு சொல்லி போய் தான் வந்து பார்த்திங்கன்னா எடுக்கிறாங்க. ஸோ இதுமாரி பிரச்சனைகள்லாம் இருக்குது. ஸோ என்னுடைய ஒரே சஜஷன் என்னென்னா, இப்போ இருக்கிற ரேட்டே போதும் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்றது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லது. போடுறதுனா இப்போ ரெண்டாயிரத்தி இரநூறு போயிட்டுருக்கு, ரிட்டன் வர்றது ரெண்டாயிரத்தி இரநூத்தம்பது வரும். ஸோ அப்படி வர டைமில் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா போட்டிங்க அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல இது.